ரெயின்சிகா பாப்பா 1 இயராக சேர்த்து வச்ச சேவிங் அமௌண்ட்டு. ரெயின்சிகா மம்மி எவ்வளோ பணம் இருக்குன்னு எண்ணிட்டு இருக்காங்க. ரெயின்சிகா எப்பவுமே கையில் காசு கிடைச்சா போதுங்க, ஒவ்வொரு உண்டியிலையுமே சேர்த்த ஆரம்பிச்சிருவாங்க. கண் கூட நீங்களே பார்த்துட்டீங்க. ரெயின்சிகா பாருங்க, எல்லா உண்டியிலையுமே போடுறாங்க பார்த்தீங்களா? இதுதான் ரெயின்சிகாவோட நேச்சரு. எவ்வளோ காசு கொடுத்தாலும் பாருங்கள், சேவிங் தான் பண்ணுவாங்களே தவிர வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க.
ஏ கிளாப் கிளாப் கிளாப்.
ஆ சரி காய்ஸ், இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு தெரியல. நாங்கள் பணத்தை எண்ணி சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள், கெஸ் பண்ணுறீங்களான்னு பார்க்கலாம். Hey guys, this is Rainsha, this is Rainsika. Hi சொல்லுப்பா. ஹாய் காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன விஷயம் சொல்ல போகிறோம் அப்படின்னா, அப்படியே கீழே பாருங்களேன். பாருங்கள், ரெயின்சிகா 1 இயராக சேர்த்துன சேவிங்ஸ் தான் இது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ரெயின்சிகா வந்து சேவிங்ஸ் சேர்த்திக்கிட்டு இருக்காங்கன்னு. பார்த்தீங்களா, குட்டி உண்டியல் கிடைச்சாலுமே அதுலேயுமே கொஞ்சம் அமௌண்ட் போட்டு வைக்கிறாங்க. ரெயின்சிகாவுக்கு வந்து இந்த கேரக்டர் வந்து ஏன்றது தான் வந்துச்சு, நல்லாவே தெரியும் எனக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானும் சின்ன வயசுலேயே நிறைய சேவிங் பண்ணி எக்ஸல் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல்சர் பைக் வாங்கினேன். பல்சர் 150 நான் தான் வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா காரும் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் எதனால் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா சேவிங்ஸால் மட்டுமே தான். ஓகே, நம்ம ரெயின்சிகா பாப்பாவும் அந்த கேரக்டர் அப்படியே இருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி சரி பாருங்க, என்னென்ன டேடி மட்டும் பேசுகிறோமா, ரெயின்சிகாவும் பேசணுமா? சரி பேசிக்கோ பேசிக்கோ. என்ன பேசுகிற? இது வந்து சின்ன காயின்ஸு, 10 ரூபா காயின், 5 ரூபா காயின், 1 ரூபா காயின், 2 ரூபா காயின். இதில் வந்து பார்த்தீங்களா, அது நான் ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காயினும் இருக்குது, 10 ரூபா 20 ரூபா நோட்டுங்களும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா நோட்டு. ரெயின்சிகா பாப்பாவுக்கு 2 வாரத்துக்கு ஒரு டைம். ஏ எடுத்து ஓடாத, வா வா தரேன், ஒன்று தான், வா வா இங்கே உக்காந்துக்கோ. ஏய் எங்கே ஓடுற? சரி உனக்கு தான், உனக்கு தான், வச்சுக்கோ வச்சுக்கோ, உனக்கு தான். ஆ ஓகே காய்ஸ், இப்போ வந்து நம்ம எந்த விஷயத்தை ரிவீல் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த காயின்ஸ் எல்லாம் நம்ம அப்படியே வச்சுருவோம். ரெயின்சிகா பாப்பா பிறந்ததுலேருந்தே 2 வாரத்துக்கு ஒரு டைம் 500 ருபீஸ் அவங்க அம்மா என்கிட்ட வாங்கிட்டு போய் ரெயின்சிகா கையாலேயே இதில் போட்டு வைப்பாங்க. அந்த 500 ருபீஸ் 1 இயர் ஆகுது. எவ்வளோ ருபீஸ் ஆகிருக்குதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 56 வீக்ஸா, அதில் பாதி வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நமக்கு வந்து கணக்கு வந்து அப்புறம் போட்டுக்கலாம். எவ்வளோ இருக்குதுன்னு தெரியல, நம்ம கணக்கு போட்டது கிடையாது, கணக்கு போட்டு நாங்கள் சேர்த்தது கிடையாது. ஏன்டா 2 வாரத்துக்கு ஒரு டைம் அப்பப்போ வாங்கி உண்டியில் போட்டுருவாங்க. நான் அப்பப்போ கொடுத்தா தான் கொடுப்பேன், இல்லைன்னா அப்புறம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சேவிங்காக இருக்குன்னு பார்ப்போம். சரி ரெயின்சி, இந்தாப்பா சாவி, உன் காசு தான்ப்பா, உன் காசு தான்ப்பா, சாவி போட்டு திறப்பா. ஆ திறந்தாச்சு. ஓகே காய்ஸ், இப்போ வந்து இதை நம்ம கொட்ட போகிறோம். எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க அம்மாவும் சேர்ந்து எண்ணுவாங்க. வாங்க மம்மி சேர்ந்து எண்ணுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குதுன்னு. நமக்கு முன்னாடி ரெயின்சிகா தான் வந்து தொட்டு பார்க்குறாங்க. காய்ஸ், ரெயின்சிகா பாப்பா 1 இயராக சேர்த்து வச்ச சேவிங் அமௌண்ட்டு பாருங்களேன், ரெயின்சிகாவுக்கு தான் சொந்தம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டில் எவ்வளோ இருக்குதுன்னு தெரில. ரெயின்சிகாவும் நானும் சேர்ந்து என்ன போகிறாங்க பாருங்கள். உடனே என்ன ஆரம்பிச்சிட்டா. ஆ சரி, எடுத்து வச்சுக்கோ, எடுத்து வச்சுக்கோ.
சரி, இதுலேயும் தனியாக எடுத்து வச்சுக்கிறியா? ரெயின்சிகா மம்மி எவ்வளோ பணம் இருக்குன்னு எண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ இருக்கும் உங்கள் கெஸ் எவ்வளோ?
தெரியலையே, முதல்ல அடுக்கிக்குவோம், அடுக்கிட்டு எண்ணுவோம். இதுல பாருங்க சைட்ல மறுபடியும் எடுத்து எடுத்து எப்பயும் போடுற வழக்கம் போல போடுற மாதிரியே இதுலயே போட்டுட்டு இருக்கிறா பாருங்க.
இங்கே பாருங்க, மறுபடியும் இதுலேருந்து எடுத்து பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல ரெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் வந்து எப்பவுமே சேவிங் பண்ணிட்டே இருப்பாங்க அவங்க அமௌண்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்து என்ன போகிறோம்.
எடுக்காதப்பா, எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம்.
இருப்பா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பார்த்தீங்களா?
இருக்கு பாருங்க, போறா.
இங்கே பார்த்தீங்களா? ரெயின்சிகா எப்பவுமே கையில் காசு கிடைச்சா போதுங்க. ரெயின்சிகா எப்பவுமே பாருங்க ஒவ்வொரு உண்டியிலையுமே சேர்த்த ஆரம்பிச்சிருவாங்க. கண் கூட நீங்களே பார்த்துட்டீங்க. ரெயின்சிகா பாருங்க எல்லா உண்டியிலையுமே போடுறாங்க பார்த்தீங்களா? இதுதான் ரெயின்சிகாவோட நேச்சரு. எவ்வளோ காசு கொடுத்தாலும் பாருங்கள் சேவிங் தான் பண்ணுவாங்களே தவிர வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க. பாருங்க ரெயின்சிகா வெரி குட் பாப்பா.
ஏ கிளாப் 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 கிளாப்.
ஆ சரி சரி ஓகேப்பா. பாருங்க எவ்வளோ காசு கொடுத்தாலும் பாருங்கள் ரெயின்சிகா வந்து அதை தூக்கி போடுறதோ இல்லை எங்கேயாவது போய் வைக்கிறதோ அதெல்லாம் கிடையாது.
நீ எவ்வளவு காசு கொடுத்தீங்கனாலும் போட்டுட்டே தான் உட்காந்துருப்பா விடிய விடிய.
கரெக்டாக உண்டியில் தான் போடுவாங்க. அப்படி வளர்த்திருக்கேன் ரெயின்சிகா பாப்பாவை. ஓகே, அவங்க அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தாங்க.
உள்ள உங்க டிராயர்ல காசு இருந்தா எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்து என்ன பண்ண போறா? ஒரு சில பாப்பாங்களா என்ன பண்ணுவோம், வாயில போட்டுருவாங்களா? இவ என்ன பண்ணுவான்னு பின்னாடியே வந்து பார்த்தோம்னா அங்க மேல உண்டியல் வச்சிருப்போம்.
ஆமாம்,
அதை எடுக்க சொல்லிட்டு வந்து ஏறி ராவடி பண்ணிட்டு இருப்பா. எடுத்தோடனே வந்து போட்டுக்குவா.
ரெயின்சிகாவும் தனியாக வந்து பணம் எவ்வளோ இருக்குதுன்னு என்ன போகிறாங்க, ரெயின்சிகா எண்ணிட்டு இருக்காங்க. காய்ஸ், இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு தெரியல. நாங்கள் பணத்தை எண்ணி சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள், கெஸ் பண்ணுறீங்களான்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம இதை எண்ண ஆரம்பிச்சிருவோம். என்னங்க
ஏங்க இதுல எவ்வளவு இருக்குன்னு எண்ணிட்டு என்ன பண்ண போறோம் இந்த அமௌண்ட்டை?
அதை நான் வந்து கிளைமேக்ஸில் சொல்கிறேன். முதல்ல எண்ணி முடிங்க. ரெயின்சிகா 1 இயரில் எவ்வளோ சேர்த்திருக்கா அப்படின்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு
இதுல அம்மாவுக்கு அமௌண்ட் தருவியா? கொஞ்சமா தருவியா?
காய்ஸ் ஒரு 25லேருந்து 30 ரூபா வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது 30,000 ரூபாய். எண்ணி பார்க்கட்டும், எண்ணிட்டு எவ்வளோ இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னங்க எங்கள் மனசுக்குள்ளேயேன்றீங்களா?
ஏன் நானே வந்து அடிக்கடி மறந்து போயிடுவேன். நடுவில் நல்லா பேசுனீங்கன்னா நான் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து எண்ணிட்டே தான் இருக்கிறேங்க.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்ற 3 உண்டியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நாள் நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எஸ்டாப்ளிஷ் பண்ணி காட்டுறேன், அதாவது ரிவீல் பண்ணி காட்டுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகாவுக்கு இந்த உண்டியலில் வந்து இன்னும் பெரிய உண்டியல் வந்து வாங்கி தரலான்னு இருக்கேன். எங்கள் அம்மா பாருங்கள் எண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப நேரமாக எண்ணிட்டு இருக்காங்க. வெறும் 500 நோட்டு மட்டும் தான் வந்துகிட்டு இருக்கு. எவ்வளோ இருக்க போகுதுன்னு தெரியல. சரி ஓகே காய்ஸ், நீங்கள் எண்ணிருப்பீங்க
ஏங்க நீ நடுவில் நல்லா பேசிட்டே இருக்கிறீங்க, ஒண்ணு ஒண்ணு விட்டு விட்டு போகுது. மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் எண்ணும்.
அப்படியா? சரி எண்ணிட்டு சொல்லு, நான் அது வரைக்கும் வீடியோ பேசாமல் இருக்கேன். ஓகே காய்ஸ், எண்ணிட்டு பேசுவோம்.
ஒரு வழியா முடிச்சாச்சு. பேசுங்களா? நீ பேசாம இருந்தனால தான் என்னால முடிக்க முடிஞ்சு. இல்லைன்னா விடிய விடிய உட்காந்து எண்ணிட்டு தான் இருக்கணும்.
எவ்வளோ இருக்கு? எவ்வளோங்க இருக்கு?
இதுல வந்து மொத்தமா 23,550 ரூபாய் இருக்கு.
சரி ஓகே ஓகே காய்ஸ், இந்த அமௌண்ட் வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ரெயின்சிகாவோட 1 இயர் சேவிங் அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பாப்பாவுக்கும் சேவிங்கை சொல்லித்தாங்க.
என் ரெயின்சிகா என்ன மாதிரியே இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஹாய் காய்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ரெயின்சிகா பாப்பாக்கு ஜில்லுன்னு ரசமலாய் செஞ்சு தரலான்னு ஐடியா வந்துச்சுங்க. ஓகே, காலையிலே ரெயின்சிகா பாப்பா ரெடி ஆகிட்டு அவங்க அம்மா கிட்ட அமௌண்ட் வாங்கிட்டு பைய தூக்கிட்டு கடைக்கு கிளம்பிட்டாங்க. பாருங்களேன், அடிக்கிற வெயிலில் பை கீழே பற்றக்கூடாதுன்னு எவ்வளோ வேகமாக கிளம்புறாங்க பாருங்களேன். கடைக்கு போனதுமே 2 லிட்டர் பால், பாதாம் பால் பவுடர் வாங்கியாச்சுங்க. பாப்பா பாருங்க, சாக்லேட் டப்பாவை தூக்கி பையில போடுறாங்க. இந்த மாதிரி தாங்க எப்பயுமே அடம் பண்ணுவாங்க. அமௌண்ட்டை கடைக்காரங்க கையில் கொடுத்துட்டு பொருள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் ரெயின்சிகா அம்மா ரசமலாய் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மாசத்துக்கு ஒரு டைம் ரெயின்சிகா மம்மி எனக்காக ரசமலாய் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ரெயின்சிகா பாப்பாவுக்காக செஞ்சு தராங்க. பால் பொங்கி வந்ததுக்கு அப்புறம் பாலை திரிய வச்சு பால் கட்டிய உருண்டையா பண்ணி பாருங்களேன், ரசமலாய் சைஸ்ல ரெடி பண்ணிக்கிட்டாங்க. உருண்டையா பிடிச்ச ரசமலாயை சக்கரை பாகுல வேக வச்சு ரெடி பண்ணி வச்சிருந்த பாதாம் பால்ல போட்டு மிக்ஸ் பண்ணா நமக்கு ரசமலாய் ரெடி. 2 ஹவர்ஸ் ஃப்ரீசர்ல வச்சு எடுத்து சாப்பிட்டோம்னா சில்லு சில்லு சில்லுன்னு சூப்பரா வெயிலுக்கு இதமா வேற லெவல் டேஸ்டான ரசமலாய் ரெடிங்க. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.